எல்லாருக்கும் வணக்கம். வீடியோ நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஒரு எட்டாயிரத்தி நானூறு பேர் ரெக்ரூட்மெண்ட் பண்ண போறாங்க. ஸோ நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தது இந்த விஷயத்தை தான் இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போறோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். என்னன்னா, தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் பொறுத்த மட்டும் ஒரு எண்பதாயிரத்தி சொச்சம் பணியிடங்கள்ல ஒரு ஐம்பதாயிரத்தி சில்லற பணியிடங்கள் வந்து காலியிடமாகவே இருக்குது. ஸோ இதுக்கு வந்து இதுக்கு முன்னாடியுமே வந்து ஒப்புதல் கேட்டிருக்கிறாங்க ஒரு போஸ்டிங்கை போடுறதுக்காக. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒப்புதல் கிடைக்கலன்னு சொல்லி போஸ்டிங் போட முடியல. இப்போ வந்து ஒரு எட்டாயிரத்தி நானூறு பேர் கேட்டிருக்கிறாங்க. அந்த எட்டாயிரத்தி நானூறு பேர்ல வந்து டீட்டெயில்டாக சொல்லணும் அப்படின்னா நானூறு ஏஇஸும் அதில் வந்து அது இல்லாமல் கள உதவியாளர்கள் மட்டும் ஒரு எட்டாயிரம் பேரும் போஸ்டிங் வந்து போடுறதுக்காக தமிழக அரசுக்கிட்ட வந்து மின்சார வாரியம் வந்து அனுமதி கேட்டிருக்கிறாங்க. ஒரு டிராஃப்ட் மாதிரி அமைச்சு கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு ஒப்புதல் கொடுத்துட்டாங்கன்னா விரைவிலேயே இதுக்கான டைரக்ட் ரெக்யூர்மெண்ட் எடுக்கிறதுக்கான ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் மட்டும், அதாவது இந்த வருஷத்துல இந்த வருஷம் மட்டும் ரெண்டாயிரத்தி இரநூறு பேர் வந்து ரிட்டையர்ட் ஆகுறாங்க. அதனுடைய அதனால வந்து அவர்களுடைய பணியையும் சேர்த்து உள்ளவங்களே பார்க்கறதுனால நிறைய பணி சுமை ஏற்படுது. அது மட்டும் இல்லாம ஃபீல்டு ஒர்க்கை பொறுத்த மட்டும் இவ்வளவு பணி சுமையோட ஒருத்தங்க வேலை செய்யும் போது கான்சென்ட்ரேஷன் பண்ணி வேலை செய்ய முடியாது அப்படின்ற விஷயத்த காரணத்தை காட்டி தமிழ்நாடு மின்சார வாரியம் வந்து ஒப்புதல் கேட்டிருக்கிறாங்க. ஸோ இது வந்து எப்பவும் போல அந்த எட்டாயிரம் பேர் வந்து இந்த தடவை கேங்மேன் கிடையாது, டைரக்டா ஐடிஐ முடிச்ச ஏற்கனவே வந்து ஃபீல்டு அசிஸ்டன்ட் ஹெல்ப்பர் ட்ரைனிங் அந்த மாதிரி எடுத்திருப்பாங்க. அவங்கள தான் வந்து இந்த தடவை ரெக்ரூட்மெண்ட் பண்ண போறதா சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கான ஒப்புதல் பின்னாடி கிடைச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு இது எப்படி ப்ராசஸ் பண்றாங்க, இதோடைய மெத்தட் என்ன, பிளஸ் வந்து இதுக்கான தகுதிகள் வந்து நம்ம எப்படி வந்து டெவலப் பண்ணி போறது அப்படிங்கறது நம்ம வீடியோலயே நான் நம்ம சேனல்லேயே நான் நிறைய வீடியோவும் மேக் பண்ணி உங்களுக்கு நான் கைட் பண்ணவும் தயாரா இருக்கிறேன். ஸோ இந்த விஷயத்தை தான் இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். ஸோ இதை பத்தின சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு உங்களுக்கு வேற ஏதாவது நான் பர்சனலாக கேட்கணும்னா என்ன இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்கேன், அதை நீங்க தனிப்பட்ட முறையில் வந்து கேட்கலாம். ஸோ நன்றி நண்பர்களே. இந்த மாதிரி T N E B சம்பந்தமான வீடியோக்களுக்கு நம்ம சேனலோட தொடர்ந்து தொடர்ந்து இணைஞ்சிருங்க. அவங்க நண்பர்களுக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு சேனல் இருக்குங்கிறத தெரியப்படுத்தி அவர்களையும் வந்து நம்ம சேனலோட இருக்க வைங்க. இன்னொரு வீடியோல பார்ப்போம். நிறைய கற்போம், நிறைய பேசுவோம். Thank you.